கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் உயிர்த்தெழுந்த அந்த நாளிலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துவதிலே தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் ஒரு சிறிய ஒரு தேவனுடைய பகுதியிலிருந்து தேவ வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் மத்தேயு 11ஆம் அதிகாரம் 30வது வசனம் சொல்லுகிறது, என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்று இயேசு கிறிஸ்து சொன்னதை பார்க்கிறோம். அவருடைய நுகம் மெதுவாயும் அவருடைய சுமை லகுவாயும் இருக்கிறது என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்படி என்றால் இந்த உயிர்த்தெழுந்த நாளிலே நாம் எதை எடுத்துக்கொள்ள வேண்டும்? அவருடைய சுமையை ஏற்றுக்கொள்வதும் அவருடைய நுகத்தை நமக்குள் செயல்படுத்துவதும் தான். அவர் நுகம் எப்படிப்பட்டது? மெதுவானது என்று சொல்லுகிறார். அதே போல் அவருடைய சுமை லகுவாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். இதை நாம் பின்பற்றினாதான் அவர் உயிர்த்தெழுந்ததற்கு ஒரு நோக்கமும் அந்த அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறோமாய் நாம் காணப்படுவோம். பாருங்கள், அவர் சொல்கிறார், என் நுகம் எப்படி இருக்கிறது? மெதுவாய் இருக்கிறது. அப்படி என்றால் அவருடைய அந்த நுகம் என்ன என்று பார்த்தோமானால், அவர் சாந்தமும் மனத்தாழ்மையாக இருந்தேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்போ அவரிடத்திலிருந்து எதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பார்த்தோமானால், அந்த சாந்தத்தையும் மனத்தாழ்மையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய சுமையாய் இருக்கிறது. அந்த சுமையை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நுகத்தை நமக்குள் செயல்படுத்த வேண்டும். அப்படி என்றால் சாந்தமும் மனத்தாழ்மையாய் எந்த சூழ்நிலை வந்தாலும் அதிலே நாம் நிலைத்து நிற்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். இயேசு சிலுவையிலே தன்னை ஒப்பு கொடுக்கும் பொழுது சாந்தமுள்ளவராய் காணப்பட்டதை பார்க்கிறோம். மனத்தாழ்மையாய் இருந்தார். யார் இவர்களுக்கு கேடு செய்தார் என்று பார்த்தோமானால், அவரிடத்திலிருந்து நன்மை பெற்றவர்கள் தான் சிலுவையில் அடிக்க வேண்டும் என்று தன்னை இயேசுவை ஒப்பு கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். அப்பொழுது கூட அவர் சாந்தமுள்ளவராய் மனத்தாழ்மை உள்ளவராய் காணப்பட்டார். பரலோகத்தின் தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து சகல வல்லமை பெற்ற அவர் அதை தூக்கி எறிந்துவிட்டு நம்மை மீட்டுக்கொள்வதற்காக, நம்மை உயிரடையும்படி செய்வதற்காக, நம்மை வழி நடத்துவதற்காக. அதில் யோசிச்சு பாருங்க, மரித்தேன் ஆனாலும் சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னவர், மரணத்தையும் பாதத்தையும் மேற்கொள்கிற திறவுகோலை உடையவர் என்று நான் சொல்லியிருக்கிறேன்.
அப்போ அந்த திறவுகோல், மரணத்தையும் பாதாளத்துக்குரிய திறவுகோலை உடையவர் அவர். அப்படிப்பட்ட வல்லமை உள்ள தேவன் இன்னைக்கு தன்னை முழுமையாய் ஒப்பு கொடுத்து அவர் சாந்தமாய் இருந்தபடினால தான், அவர் மனத்தாழ்மையாக தன்னை ஒப்பு கொடுத்தபடினால தான் அவர் இரத்தம் சிந்தி நம்மை சம்பாதித்து இருக்கிறார். வெளியேறப்பட்ட ஆத்மாக்கள் நாம். அப்போ இந்த ஆத்மாக்களுக்காக தான் அவர் சிலுவையில் தன்னை ஒப்பு கொடுத்தார். அப்போ எல்லோரையும் அவர் இளைப்பாறுதல் அடையும்படியாக, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அழைத்தார். அப்போ சுமையோடு வாழ்ந்து கொண்டிருந்த ஒவ்வொருவருடைய சுமைகளிலிருந்து விடுதலை கொடுத்து இளைப்பாறுதல் கொடுக்கும்படியாக தான் இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து தன்னுடைய இரத்தத்தினாலே நம்மை மீட்டிருக்கிறார். நான் போய் திரும்ப வரும் உங்களை ஆற்றி தேற்றுவதற்கு, உங்களை வழி நடத்துவதற்கு தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை உங்களுக்கு தந்தருளுகிறேன் சொல்லி நமக்கு தந்தருளினார். மீண்டும் வருவேன் என்று சொல்லி போயிருக்கிறார். அப்போ அவர் வருகைக்காய் நாம் காத்து கொண்டிருக்கிறோம். அப்போ ஒவ்வொரு வருடமும் இந்த லெந்து நாட்களிலே நாம் சிலுவை தியானத்தை தியானித்து இந்த உயிர்த்தெழுந்த நாளிலே நாம் சந்தோஷமாக இருக்கும்படியாக கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார் என்றால் ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு கிருபையாய் தந்து கொண்டே இருக்கிறார். அப்போ நாம் மாற வேண்டும் என்பது அவருடைய சித்தமாக இருக்கிறது. அப்போ அவர் நுகத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய நுகம் மிகவும் மெதுவாகவும் அவருடைய சுமை லகுவாயும் இருக்குது என்று சொல்லியிருக்கிறார். அப்போ அவருடைய நுகம் என்ன என்று பார்த்தோம்னால் அவருடைய பாடுகளை அங்கே சொல்லப்படுகிறது. சிலுவையில் எவ்வளவு பாடுகள் அனுபவித்து நம்மை மீட்டிருக்கிறார் என்பதை புரிந்து அறிந்து நம் வாழ்விலே, நாம் வாழ்கிற நாட்களிலே நீதிமான்களாய் வாழ வேண்டும் என்பதற்காக ஒன்று. இரண்டாவது சுமை. எல்லோருடைய சுமையும் அவருடைய திருப்பாதத்தில் வைத்து விட்டோமானால் நாம் இளைப்பாறுதலுக்காக நாம் கடந்து போகலாம். அடுத்தது நம்முடைய சுமை நீங்கி சுகமாய் வாழலாம். அப்படிங்கிறது தான் அவர் சிலுவையிலே நமக்கு வெற்றி சிறந்து நமக்கு எல்லாவற்றையும் தந்தருளினார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல உயிர்த்தெழுந்த நாளிலே நாம் மிகுந்த சந்தோஷமாக இருக்கிறது மாத்திரமல்ல, அவருடைய சித்தம் என்ன, அவர் நம்மளிடத்தில் எதை பிரியமாய் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை அறிந்து இந்த வருடத்திலிருந்து நாம் சாந்தம் உள்ளவர்களாய் மனத்தாழ்மை உள்ளவர்களாய் அவரிடத்திலிருந்து கற்றுக்கொண்டபடி நாம் நடக்கிறவர்களாய் நாம் இருந்தோமானால் நிச்சயமாக இந்த உயிர்த்தெழுந்த நாள், இந்த வருடம் முழுவதும் மிகுந்த சந்தோஷத்தோடு கர்த்தர் நம்மை வழி நடத்துவாராக. எனவே என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். அன்பின் பிதாவே, இந்த உயிர்த்தெழுந்த நாளிலே அப்பா, நீர் கொடுத்த எல்லா கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறேன், பாதாளத்துக்கும் மரணத்துக்கும் உரிய திறவுகளை உடையவராக இருக்கிறேன்னு சொன்ன இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் அப்பா ஜெபிக்கிறோம். அந்த உயிர்த்தெழுந்த நாள் எங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வரட்டும். நாங்கள் உம்மிடத்தில் கற்றுக்கொண்டபடியே சாந்தமும் மனத்தாழ்மையோடு வாழ்ந்து சுகித்திருக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பெருக செய்யும்படியாய் வாழ்ந்து சுகித்திருக்கும்படியாய் கர்த்தர் கிருபை பாராட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த உயிர்த்தெழுந்த நாளிலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய நாமத்தினாலே வாழ்ந்து சுகித்திருங்கள். கர்த்தர் உங்களை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. உங்களுடைய விண்ணப்பங்களை தெரிவித்து ஜெபித்துக் கொள்வதற்கான தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அநேகருடைய சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். அதில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. ஆமென். God bless you.